ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை 4:27 பிறகு ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு நகர்ந்து அங்கு சனியுடன் இணைந்து கொள்கிறாருங்க. 3ஆம் இடத்துல கேதுவும் 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார்கள். 5ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டில் வந்து நல்ல நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்கிற நண்பர்களே. குடும்பத்தில் அமைதி பெருகும். ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இப்போ உங்கள் குடும்பத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா தாராளமாக அது அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தருங்க. திருமண யோகம் கூடி வந்திருக்குங்க. அதனால இப்பொழுது நீங்கள் திருமணம் அல்லது இதர சுபகாரியங்களுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதற்குண்டான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இத்தனை நாள் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு பலன் இல்லாமல் இருந்திருக்கலாங்க. ஆனால் இப்போ நீங்கள் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ஈடுபடும் போது உங்களுக்கு சுமூகமான நல்ல ஒரு முடிவு கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ரொம்ப நாளாக உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள், நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. அதனால வெகுநாள் ஆசை நிறைவேறதுனால வேற லெவலில் சந்தோஷம் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க. பிசினஸ் வாழ்க்கை இன்னைக்கு சூப்பராக இருக்கும். வியாபாரிகளுக்கு உங்க வியாபாரத்தை வந்து பெரிய அளவில் விரிவாக்கம் செய்ய முடியும். புதிய புதிய டெக்னிக்லாம் நீங்க பயன்படுத்துவீங்க. புதிய யுக்திகளை பயன்படுத்தி உங்க வியாபாரத்தை மிகப்பெரியதாக மாற்றுவதற்கான யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபமும் வேற லெவல் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபார வாழ்க்கை அபார வளர்ச்சியை பெற்றுத்தந்து உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை பெற்றுத்தரக்கூடிய யோகம் இருக்குங்க. பொருளாதாரமும் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் அந்த லாபம் மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்க. பழைய சிக்கல்கள் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்கிறது. எதிர்பார்த்தபடி உங்களுக்கு பேங்க் லோன் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. எதிர்பாலின மக்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் நல்ல அனுகூலமான சூழல் இப்போ சூப்பராக இருக்குங்க. ஏன்னா யாருன்னே தெரியாத அந்த மாதிரி நபர்கள் கூட திடீர்னு உங்களுக்கு சாதகமாக சில விஷயங்களை செய்து தருவாங்க. இந்த தினம் மற்றவருடைய உணர்வுகள் என்ன அப்படின்றத புரிந்து நீங்க செயல்படுறது உங்களுக்கு பலமாக அமையும்.
மற்றவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களை கண்ணாடி போல புரிந்து செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உபரியாக நீங்கள் வழக்கமான வருமானம் இல்லாமல் வெவ்வேறு வகையில் உபரி வருமானங்களும் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறது. அதற்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உபரியாக வருமானத்தை ஈற்றுவதற்கான வழிமுறைகளை நீங்கள் இன்றைய தினம் கண்டறிந்து அதை நீங்கள் பின்பற்றுங்கள், ஃபாலோ பண்ணுங்க. அந்த மாதிரி முயற்சிகளை மேற்கொள்ளும்போது உங்களுக்கு பண வரவுகள் வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. மற்றவங்களை பற்றி அதிகமாக யோசிக்காதீங்க. இன்னைக்கு உங்களுடைய பண வரவுகளை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பொறுமையாக செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நிதானித்து பொறுமையாக உங்கள் காரியங்களில் ஈடுபட வேண்டியது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. ஸோ நிதானம் தேவை. உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்குங்க. பணம் சம்பாதிக்க நிறைய வாய்ப்புகள் கவர்ச்சிகரமாக இன்னைக்கு உங்களுக்கு தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல ஆஃபர்ஸ் எல்லாம் நிறைய வரும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நாளுடைய பிற்பகுதி நல்ல ஒரு சந்தோஷமாக உற்சாகமாக மாற, பொழுதுபோக்குகளாக மாற நீங்கள் ஏதாவது ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணலாம். நாளுடைய பிற்பகுதி அதன் மூலமாக ஆனந்தமாக மாறுங்க. இப்பொழுது உங்கள் காதலுக்கு சின்ன சின்ன எதிர்ப்புகள் எழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் குழந்த காதலருடன் சின்ன சின்ன எதிர்ப்புகளை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டாங்க. எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும், அதை நீங்கள் சிறப்பாக சமாளிக்க முடியும். அதனால காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு பொறுமையாக இருங்க. புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இப்பொழுது கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு புதிய பிளான் நிறைய உருவாகுங்க. உங்களுடைய புதிய பிளான் காரணமாக உங்கள் கூட்டாளிகள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ நிறைய புதிய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வியாபாரத்தில் கூட்டு வியாபாரம் மிகச்சிறப்பாக மாறும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்கள் கூட்டாளிகள் கூட ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. தகவல் தொடர்புகளை நீங்கள் கவனமாக கையாளணுங்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுக்கு புரிஞ்சிருச்சா அப்படின்றத நீங்கள் தெளிவாக உறுதிப்படுத்திக்கணும். மேலும் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்றதையும் சில சந்தேகங்களை கேட்டு உங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொண்டு தான் அதுக்கப்புறம் தான் உங்கள் கம்யூனிகேஷன் ஸ்கில்லை நீங்கள் வளர்த்திக்கிட்டு தான் நீங்கள் வந்து வேலையில் ஆரம்பிக்கணுங்க. ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு காலை நேரத்தில் கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் போக போக அது சமாதானமாயிடும். சாயந்தர நேரம் உங்களுக்கு மாலை நேரம் சமாதானமாகி உங்கள் வாழ்க்கை துணையுடன் இன்பமான இல்லற வாழ்க்கை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் உங்களுக்கு அமைகிறது. இல்லற வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. நல்ல யோகமான ஒரு நாளுங்க. உங்கள் குழந்தைகளுடைய அபார வளர்ச்சி காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நீங்கள் பெருமைப்படத்தக்க வகையில் நிறைய சம்பவங்கள் இன்றைய தினம் நடைபெறும். குழந்தைகளுடைய வாரிசுகளுடைய வளர்ச்சியை கண்டு நீங்களே பெருமைப்படுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு வளர்ச்சி உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம் இப்போது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. பிளான் பண்ணபடியே உங்கள் காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நடைபெறும். அதனால திட்டமிடுங்கள், அதிகமான வெற்றிகளை பெறுங்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். பண வரவுகள் எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்ததிலிருந்து கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பண வரவுகள் வரும்போது பல பிரச்சனைகள் நீங்கள் சால்வ் பண்ணிக்க முடியுங்க. அந்த மாதிரி அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்போது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். சுபகாரியங்கள் கைகூடும். பிசினஸ் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. சுப நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் விரைவிலேயே நடைபெறக்கூடிய யோகமான ஒரு நாள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. பிளான் படி எல்லாமே நடக்கும். அதனால சக்சஸ்ஃபுல் டேன்னு இன்னைக்கு சொல்லலாங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு ரெட் கலர் வந்து அதிர்ஷ்ட நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 3, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களுக்கான பொழுது நமது கடகராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் மூலமாக பெற முடியுங்க. ஸோ தாராளமாக சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடுகளை நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். இன்றைய தினம் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ரொம்ப நாள் ஆசைகள், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சூப்பரான ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு பழைய சிக்கல்கள் எல்லாமே, இதுவரைக்கும் இருந்த சிக்கல்கள் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பிரச்சனைகள் தீரும். அதனால மனமகிழ்ச்சி தாராளமாக அதிகரிக்கும். எதிர்பாலின மக்கள் உங்களுக்கு அதிகமான ஆதாயம் தரக்கூடிய வகையில் சாதகமாக நடந்துக்குவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சிக்கல்கள் தீரும். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு மற்றவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக நல்ல உறவுகளை பேணி பாதுகாக்க முடியும். உபரியாக சில வருமானங்களை ஈட்டிக் கொள்வதற்கான முயற்சிகளை இப்போ நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. பொறுமையாக செயல்படுங்க, வெற்றியில் உண்டு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.